அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். நான் கோவையிலேருந்து அனுராதா. நம் பாபாவோட சத்சரித்தில் இருக்கக்கூடிய லீலைகள், அவருடைய மகிமைகளை பற்றி பார்த்துட்டு இருக்க போறோம். இது 5வது பகுதி. அந்த சின்ன குழந்தை கங்கா பவஜ்யா மற்றும் தேவகிரி அம்மா அவங்க அந்த ஆலமரத்துக்கு அடியில விட்டுட்டு, தேவகிரி அம்மாவும் தன்னோட கணவரே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு கணவர் கூட சின்ன குழந்தைய காட்டுல தனியா விட்டுட்டு போயிட்டா. நம்மளோட வாழ்க்கையில எல்லாமே ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த காட்டுக்குள்ள ஒரு முஸ்லீம் கப்பல், அவருடைய பேரு ரோஷன் ஷா, அவங்க இந்த காட்டுக்குள்ள வரும்போது ஒரு சின்ன குழந்தை அழற சத்தத்தை கேட்டு அந்த குழந்தை அழற சத்தத்தை நோக்கி இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. இந்த குழந்தை சுத்தி யாருமே இல்லைன்னு தெரிஞ்சு இவங்களுக்கு என்ன ஒரு பயம் வந்துருதுன்னா, இந்த குழந்தையோட அம்மா அப்பா எங்க இருப்பாங்க, இந்த குழந்தைய போய் அவங்க கிட்ட சேர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப முயற்சி பண்றாங்க. ஆனா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்லை. இந்த சின்ன குழந்தை மட்டும் தனியா அழகா ஒரு ஆலமரத்துக்கு அடியில படுத்துட்டு இருக்கு. அப்ப இந்த ரோஷன் ஷா அவரோட மனைவி கிட்ட என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ் நிர்ணயம் பண்ண மாதிரி நம்மளுக்கு இந்த குழந்தை பாக்கியமே இல்லைங்கிறதுனால நமக்கு தான் இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஆல்ரெடி முடிவு பண்ணதுனால இந்த குழந்தை நமக்கு தான், நம்ம எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்றா. ஆனா அந்த அம்மாவுக்கு மனசே கேட்கல. ஏன்னா ஒரு தாயோட வலி அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியுது. அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம எங்கேயாவது போய் இந்த குழந்தையோட அம்மா அப்பா எங்கேயாவது இருக்காங்களா, தேடுறாங்களா, தவிக்கிறாங்களான்னு பார்ப்போமே, முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா யாரும் இல்லை. அப்போ ரோஷன் சாவும் ஒரு ஃபக்கீர், அவர் வந்து இந்த குழந்தைய எடுத்துட்டு தன்னோட வீட்டுக்கு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த ரோஷன் சா கிட்ட அந்த குழந்தை 4 வருடம் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியோட வளர்றது. அவங்க அப்பா அம்மாவுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். என்னன்னா, இந்த குழந்தை இவ்வளவு அழகா நம்ம கிட்ட வளர்றதே, நம்ம ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு ஆத்மாதான் அப்படின்னு ரெண்டு பேரும் நினைக்காத நாளே இல்லை. செல்லமா அம்மா அப்பா ரெண்டு பேரும், ரோஷன் சா அவரோட மனைவியும் இந்த குழந்தைக்கு ஒரு செல்ல பேர் வைக்கிறாங்க. மஜிதா அப்படிங்கிற ஒரு அழகான திருப்பெயரை வச்சு இந்த குழந்தைய ஒரு ஒரு நிமிஷமும் அவங்களோட கண் இமை போல வச்சு பாதுகாக்கிறாங்க. அந்த குழந்தை என்ன கேட்டாலும் வாங்கி தராங்க. அவர் ஒரு பக்கீரை நினைக்காம அவர் ஒரு ராஜாவா அவரை நினைச்சு இந்த குழந்தை என்ன கேட்டாலும் வாங்கி தராரு. விதி ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ரோஷன் சாக்கு மரணம் சம்பவிக்குது. ரோஷன் சாவோட மரணத்துக்கு அப்புறம் அவர்களுடைய மனைவி இந்த குழந்தைய நல்லா தான் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த குழந்தை கோவிலுக்கு போகும்போது அங்க போய் ராமனும் ஒண்ணுதான் ரஹீமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி இது நிறைய பேர் காதுல விழுந்ததும் இந்த குழந்தைய அடிக்கிறதோ கல்லு தூக்கி அடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவ ஆத்துக்கு வந்து எல்லாரும் வந்து உங்க பையன் இந்த மாதிரி தொல்லை பண்றான், ஒரு கோவிலுக்கு வந்து ராமனை ஒண்ணுதான் ரஹீம ஒண்ணுதான்னு சொல்ற அளவுக்கு இந்த பையனுக்கு ஒரு தைரியம் இருக்குன்னா எங்கனால அதை ஏத்துக்க முடியாது, இந்த பையனை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்றாங்க. இந்த அம்மாவுக்கு மனசே இல்லை. ஆனா இந்த அம்மா என்ன நினைச்சாங்கன்னா, இந்த மஜிதா என்கிற என்னோட பையன் சாதாரணமான ஒரு பையன் கிடையாது, அவனுக்கு ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய ஒரு பெரிய சக்தி அவனோட இருக்கு. அதனால நம்ம பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல ஒரு குரு எனக்கு தெரிஞ்சு இருக்காரு, அந்த குரு கிட்ட இந்த பையனை விட்டா இந்த பையன் நிறைய கத்துக்குவானே, ஆன்மீகத்துக்குள்ளேயே இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த குருவை தேடி போறாங்க. இந்த குரு யாரு அப்படிங்கிறவரை பத்தி நம்ம நாளைக்கு விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம் உறவுகளே. ஜெய் சாய்ராம். Anbudan Anu.